நீ திரும்ப நாம் தமிழருக்கே வந்துரு சிவாஜி அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணன் கல்யாணசுந்தரம் அவர்களோட பேட்டியை பார்க்கும்போது நமக்கு சொல்ல தோணுது. மனுஷன் ரொம்ப பாவம், ரொம்ப மனம் நொந்து போய் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வந்து முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்காரு. கல்யாணசுந்தரம் அவர்கள் சமீபத்தில் விகடனில் கொடுத்த பேட்டியை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது அரசியல் வியூகர்கள் எல்லாம் இது வந்து அதிமுகவுக்கு வந்து இன்னும் கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லி வந்தாலும், அதிமுகவை ஒரு மாற்றுக் கட்சியை நம்பி பிற கட்சிகளில் இருந்து விலகி அங்கே சேர்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலையில் விழுந்த இடி அப்படின்னு நம்ம சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த உடனே அதை ஒரு மிகப்பெரிய விஷயமா கொண்டாடி மாற்றுக் கட்சியிலேருந்து அதிமுகவுக்கு வந்து சேர்ந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கல்யாணசுந்தரம் அவர்கள் அதுக்கு முன்னாடியே அதிமுகவில் சேர்ந்தாலும் கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்த பின்னாடி பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாடுகளை ரொம்ப தீவிரமாக எடுக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக வந்து திமுக கையில் எடுக்கக்கூடிய அரசியல் எல்லாம் அதிமுக கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியது இந்த நிலைப்பாடுன்னு நம்ம சொல்லலாம். அதாவது பாஜக கூட கள்ள கூட்டணியில் இருக்கிறது திமுக தான், அவங்க தான் வந்து பாஜகவினுடைய டீம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதிமுகவை விமர்சனம் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் தான் வந்து பாஜகவிற்கு மாற்று அப்படிங்கிற கருத்தையே அதிமுக பெரிய அளவில் முன்னெடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, திடீர்னு பார்த்தா அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க அமித்ஷாவும் இபிஎஸ் அவர்களும். ஸோ இப்போ இந்த இக்கட்டான சூழலில் நம்ம அண்ணன் கல்யாணசுந்தரம் அவர்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய நிலைப்பாட்டிற்கு அவர் நிச்சயமாக முட்டு கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதில் என்ன கூத்து அப்படின்னா, விகடன் நிருபர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் திமுக வந்து கள்ள கூட்டணி சொல்லி விமர்சிச்சிங்களே, இப்போ நீங்களே நேரடி கூட்டணியில் வந்துட்டீங்களே, இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு நம்ம அண்ணன் அவர்கள் வந்து, இல்லைங்க, இது வந்து கொள்கை கூட்டணி இல்லை, இது தேர்தல் கூட்டணி தான். இது வந்து நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திமுக வீழ்த்துவதற்காக மட்டுமே நாங்கள் அந்த கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் மேலும் அடுத்தது என்ன கேட்குறாரு அப்படின்னா, இது நிச்சயமாக நீங்கள் வந்து பாஜக கிட்ட இருந்து தமிழ்நாட்டுக்கு பெற வேண்டிய விஷயங்களே பல விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டிற்கு குறைவாக நிதி கொடுக்கறதா இருக்கட்டும், நீட் தேர்வு வந்து பாஜக ரத்து பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ அதிமுகவானது நீட் தேர்வுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கிறீங்க, அப்போ எப்படி இது வந்து உங்களுக்குள்ள கூட்டணி பொருந்தும்னு கேட்கும்போதெல்லாம் கல்யாணசுந்தரம் அண்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்த்தும் பதில் சொல்ல முடியாது, கட்சியினோட நிலைப்பாட்டை மீறியும் எதுவும் பேச முடியாதுன்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் இந்த கூட்டணி வச்சுருக்கோம், நிச்சயமாக அதிமுக தரப்புலேருந்து சில கோரிக்கைகளை வந்து நாங்கள் முன்வைப்போம் அப்படிங்கிற அளவிற்கு அந்த பேட்டியில் பேசுகிறாங்க. நமக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் கல்யாணசுந்தரம் அவர்களினுடைய அந்த பழைய பேட்டிகள்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுது. புதிய தலைமுறை சேனல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய துண்டை போட்டுட்டு 2021 காலகட்டத்துக்கு முன்னாடி அந்த அளவிற்கு ஒரு ஆளுமையான தோணியில் பேசுவார். எதிரே நிற்கக்கூடிய நபர்கள் வந்து மிரண்டு போகும் அளவிற்கு அவருடைய வாதங்கள் வந்து இருக்கும். காரணம், நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடுங்கிறது ஒரு நிலையானதாக இருந்துச்சு.
கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை தங்களுடைய அரசியல் எதிரியாக பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுகன்ற 4 கட்சிகளையும் வைத்திருப்பதனால் அந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஒரு கொள்கையை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தது கிடையாது, மாற்றி பேச வேண்டிய அவசியம் இருந்ததே கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, பெரியார் அவர்களை கிட்டத்தட்ட வந்து எங்களுடைய வழிகாட்டி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி பல வருடங்களாக சொல்லி வந்தாங்க. அதுக்கும் வந்து இப்போ முற்றுப்புள்ளி வைத்து பெரியார் எங்களுடைய கொள்கை எதிரின்ற இடத்துக்கு seeman அவர்கள் வந்துட்டாங்க. ஸோ அதையுமே வந்து அவர்கள் ஒத்துக்கொள்கிறாங்க. நாங்கள் வந்து மறுபடியும் படிக்கிறோம், நாங்கள் வந்து வரலாற்றை திரும்ப படிக்கிறோம், அப்போ எங்களுக்கு புரிய வருதுங்கிற மாதிரி நாங்கள் திரும்பி படித்ததனால் தெரிந்து கொண்டோங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அதையும் கிட்டத்தட்ட பெரும்பாலான மக்களை ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ வந்து நாம் தமிழர் அப்படின்னா அவங்க வந்து பெரியாருடைய கொள்கைக்கு எதிரானவர்கள்ன்ற அளவுக்கு அவர்கள் வந்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல அண்ணன் கல்யாணசுந்தரம் அவர்கள் வந்து பாஜகவோட அதிமுக கூட்டணியில் இருப்பதால் கிட்டத்தட்ட பாஜகவினுடைய பல்வேறு விஷயங்களுக்கு மௌனமாக கடந்து போக வேண்டியிருக்கு, இல்லைன்னா வெளிப்படையாக முட்டுக் கொடுக்க வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து நிருபர் கேட்குறாரு, கிட்டத்தட்ட நீங்கள் பாஜக கூட சேர்ந்தீங்கன்னா அந்த கட்சி இல்லாமல் காணாமல் போயிட்டு இருக்கே, அப்படி அதிமுகவும் கடைசியில் காணாமல் போயிடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு அண்ணன் சொல்கிறாரு, நாங்கள் வந்து 2021லேயே 19 சீட்டு தான் நாங்கள் வந்து கொடுத்தோம், கிட்டத்தட்ட அமித்ஷா அவர்களே வரும்போது 60 சீட்டுகளுக்கு மேலே வாங்கிடுவாங்கன்னு சொன்னாங்க, நாங்கள் அப்போவே அப்படி, நாங்கள் இப்போ எப்படிங்க அதிகமாக கொடுக்கோன்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ பாஜகவினுடைய வாக்கு விழுக்காடு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட இப்போ பாஜகவிற்கு மட்டுமே 11 விழுக்காடுக்கு மேலே வாக்குகள் இருக்குது. அப்படிங்கும்போது நிச்சயமாக அவர்கள் தரப்புலேருந்து அதிகமான சீட்டுகள் கேட்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி 18 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க, அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட 21 விழுக்காடு வாக்குகள் தான் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட பாஜகவும் அதிமுகவும் சமமாக இருக்குது. பல தொகுதிகளில் அதிமுகவானது 3ஆம் இடத்திற்கு பாஜகவால் தள்ளப்படுகிறது. அப்போ இப்படிப்பட்ட சூழலில் நிச்சயமாக ஒரு பெருமளவு சீட்டை அதிமுக கிட்ட இருந்து பாஜக வாங்குவாங்கன்றதுலையும் மாற்று கருத்து இல்லை. அதனால் பாஜக கூட சேர்ந்த அதிமுகவுடைய வாக்குகளும் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் நாம் தமிழர் தரப்பிலிருந்து உள்ள தம்பிகள் வந்து பலரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுவரைக்கும் கட்சியிலிருந்து வெளியே போனவர்கள் நாம் தமிழர் கட்சி மீதும் seeman அவர்கள் மீதும் பல விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. அந்த மாதிரி எதையுமே முன்வைக்காமல் நாம் தமிழர் கட்சியினருடைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கக்கூடிய கல்யாணசுந்தரம் அவர்கள் திரும்பியும் வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கே வாங்க அப்படிங்கிற அழைப்பை தொடர்ச்சியாக விடுத்துட்டு வராங்க. கல்யாணசுந்தரம் அவர்கள் வந்து ஏதாச்சும் ஒரு போஸ்ட் போட்டாலும் நீங்கள் திரும்ப இங்கேயே வந்துருங்க, நீங்கள் நாம் தமிழருக்கே வந்துருங்கன்ற மாதிரியான ஒரு அழைப்புதல் வந்து கடைக்கோடி தொண்டன்கிட்ட இருந்து தொடர்ச்சியாக அண்ணனுக்கு போய்கிட்டே இருக்குது. அண்ணன் அவர்கள் நிச்சயமாக அதை பார்த்துருப்பாங்க. ஸோ இப்போ இந்த பேட்டிகள்லாம் பார்க்கும்போது கல்யாணசுந்தரம் அவர்களினுடைய இந்த இக்கட்டான சூழல் எப்படி வந்து இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் நாம் தமிழர் இருந்தால் பதில் சொல்லியிருப்பீங்க அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்பொழுது நமக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. வரும் காலங்களில் அண்ணன் கல்யாணசுந்தரம் அவர்கள் மீண்டும் நாம் தமிழரில் இணைந்து பயணித்தால் மகிழ்ச்சியே என்று என்னுடைய கருத்தையும் இதில் பதிவு செய்து கொள்கிறேன்.